வணக்கம் நண்பர்களே. என்னங்க, வேலையை முடிச்சுட்டு வரும்போது ஏதாச்சும் காய்கறி வாங்கிட்டு வாங்க, என்னால் மல்லிகை கடைக்கு போயிட்டு வர முடியல, காலெல்லாம் வலிக்குதுங்கன்னு நம்ம கார்த்திகா சிவராமனை பார்த்து சொன்னாங்க. ம் ம் வாங்கலாம் அப்படின்னு நம்ம சிவராமன் சொல்லிட்டு, நீயே போய் மெதுவாக வாங்கிட்டு வா, வண்டி ஓட்ட கற்றுக்குன்னு சொன்னால் முடியாதுன்னு சொல்கிற, நான் என்ன செய்யறதுன்னு நம்ம சிவராமன் சொல்லிட்டு போயிட்டாப்புல. நம்ம கார்த்திகாவுக்கு வயசு 39ங்க. அவங்க தனியார் ஏற்றுமதி நிறுவனத்தில் அக்கௌண்டராக வேலை பார்க்குறாங்க. 19 வயசுல உறவுக்காரரான சிவராமனை தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ 19 வயசுல ஒரு பையன் இருக்கான். கடந்த ஆண்டு தான் மேற்படிப்புக்காக ரஷ்யாவுக்கு போயிருக்கான் பையன். வீட்டில் கணவன் மனைவி இருவரும் தனிமைப்பட்டனர். சிவராமனுக்கு வயசு 42ங்க. அவரும் அரசு பதிவாளர் அலுவலகத்தில் வேலை செய்கிறாரு. இருவருமே காலையில் கிளம்புனா நைட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டு வேலை சமையல் என செய்வதற்கு 15 வருஷமா சாரதா என்ற 35 வயசு பெண்ணு தினமும் வந்து போவா. 20 வயசுல இருந்து வேலை செய்யறதுனால ரொம்ப நம்பிக்கையா வச்சிருந்தாங்க. சாரதாவுக்கு பூர்வீகம் தெலுங்கு தான். நல்லா செவந்த நிறம், சற்று உயரம் குறைந்தவள், கட்டுமஸ்தான உடல், நல்ல அழகான தோற்றம் கொண்டவள் தாங்க நம்ம சாரதா. அன்று கார்த்திகா ஆபீஸ்ல இருந்து சற்று நேரத்துடன் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நம்ம சிவராமனும் அப்போதுதான் வந்தார். கார்த்திகா மொபைல்ல தன் பெற்றோரிடம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உடை மாற்றி வந்து மனைவி எதிரில் அமர, ஐயா காப்பி போட்டு தரட்டுமாங்க என சாரதா கேட்டாங்க. இருமா என கூறியவர் பத்திரிகையை கையில் எடுக்க நம்ம கார்த்திகாவும் போனில் பேசி முடிக்கவும் சரியா இருந்துச்சு. நேரத்தோட வந்தாச்சா என நம்ம சிவராமன் நம்ம கார்த்திகாவை பார்த்து கேட்டாங்க. ஆமாங்க, நேரத்தோட வந்துட்டேங்க, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன்னு சொல்லிட்டு டிவி ரிமோட்டை எடுத்தாங்க நம்ம கார்த்திகா. உடனே நம்ம சிவராமனு, கார்த்திகா உன் கையால் காப்பி சாப்பிட்டுட்டு எத்தனை நாள் ஆச்சு, இன்னைக்காவது ஒரு காப்பி போட்டு கூட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே குடிக்கலாம்னு சொன்னார். உடனே நம்ம கார்த்திகா, என்னங்க நீங்கள், எனக்கு உடல் பூரா வலிக்குதுங்க, உக்காந்து வேலை பார்த்ததுல இடுப்பு வலி உயிர் போகுதுங்க, நான் போட்டால் என்ன சாரதா போட்டால் என்னங்க என கூறியவாறு, சாரதா காப்பி போட்டு கொண்டு வந்து கொடு எங்கள் ரெண்டு பேர்த்துக்குன்னு சொன்னாங்க நம்ம வீட்டு வேலைக்காரர்கிட்ட நம்ம கார்த்திகா. எப்போ பாரு முகத்தை உம்முன்னு வச்சிருக்கே கார்த்திகா, எது கேட்டாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவுற, நீ சிரிச்சு பேசி பல வருடங்கள் ஆகிவிட்டது கார்த்திகா, என்னாச்சு உனக்கு, கொஞ்ச நாள் வேணா லீவ் போட்டுட்டு ஓய்வு எடுத்துக்கன்னு நம்ம சிவராமன் கார்த்திகாவை பார்த்து சொன்னாரு. உடனே நம்ம கார்த்திகா, ஓய்வா, ஆபீஸில் மேனேஜர் முதல் பியூன் வரை கண்களை மேலே கீழே மேய விட்டு தான் பேசுகிறாங்க. ரயில்வே ஸ்டேஷனில், பஸ் ஸ்டாண்டில், சேர் ஆட்டோவில் என எங்கே பார்த்தாலுமே கண்ணை பார்த்து பேச மாட்டுறாங்க, உடலை பார்த்து தான் பேசுகிறாங்க. அது எப்படிங்க எல்லா ஆண்களும் ஒரு பொண்ணை பார்த்தா உடனே அடையணும்னு நினைக்கிறீங்க இது எவ்வளோ பெரிய கேவலமான புத்தின்னு தெரியலையாங்க உனக்கு அப்படின்னு நம்ம கார்த்திகா சொன்னாங்க. உடனே நம்ம சிவராமன் டென்ஷன் ஆயிட்டாரு. இப்போ ஏன் டென்ஷன் ஆகிற? எல்லா ஆண்களும் என பேசாதம்மா, எல்லா ஆண்களும் என்றா ஒரு பொண்ணு கூட வீதியில இறங்கி நடக்க முடியாது. ஏன் குன்றத்தூர் அபிராமி முதல் எவ்வளவோ பெண்கள் தங்கள் உடல் சுகத்துக்காக பெற்ற குழந்தைகளை கூட கொலை செய்யலையா? பாலியல் உணர்வு என்பது ஆண்பால் பெண்பால் இருபாலருக்கும் பொதுவானது தான். அதை நாம் சரியாக கடைப்பிடிக்கணும், அவ்வளோதான்னு நம்ம சிவராமன் சொல்லிக்கிட்டு இருக்க போது உடனே நம்ம கார்த்திகா விடுங்க விடுங்க என நிறுத்தியவள் காப்பி சாப்பிட ஆரம்பித்தாள். பெயருக்கு தான் கார்த்திகா மனைவி, ஆனால் சாப்பாடு முதல் உடுப்புகளை அலசுவது முதல் சிவராமனின் எல்லா வேலைகளையும் செய்வது நம்ம சாரதா தான். சிவராமனும் கார்த்திகாவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமுக்கு தூங்க போயிட்டாங்க. சாரதா பாத்திரங்களை கழுவிக்கிட்டு இருந்தாங்க. சாரதாவின் அருகே சென்ற சிவராமன் வேர்க்க விறுவிறுக்க வேலை செய்யும் சாரதாவை ஏக்கத்துடன் பார்த்தவர், சாரதா முடிச்சுட்டு கிளம்பு, நான் தூங்க போறேன்னு என கூறிவிட்டு படுக்கை அறைக்கு சென்றவர் அங்கு கார்த்திகா மொபைலில் ஏதோ பார்த்து கொண்டு இருப்பதை பார்த்து, இந்த பாரு கார்த்திகா, இடுப்பு வலின்னு சொன்னில, தைலம் எடுத்துட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் இடுப்பை காட்டு, கொஞ்சம் நல்லா பூசி உருவி விட்டா சரியாயிடும்னு சொன்னார். ஒரே நாற்காலியில் காலை முதல் மாலை வரைக்கும் உட்காந்து வேலை பார்த்தா எல்லா வலியும் வரத்தா செய்யும்னு நம்ம சிவராமன் சொன்னார். இப்போ தைலம் பூச போறீங்க, பேசாம படுங்க, காலையில நேரத்தோட போகணும்னு கார்த்திகா சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு மொபைலையும் வச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மெதுவாக அவளின் மேல் கை வைத்த சிவராமன் கார்த்திகா என மெதுவாக கூப்பிட, முடியலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு உடம்புக்கு, பேசாம படுத்து தூங்குங்க என்றவள் தூங்க ஆரம்பிக்க அவளை வலிமையான ஏக்கத்தோடு பார்த்தவாறு சிவராமனும் தூங்கிவிட்டார். இதுதான் கடந்த 15 ஆண்டுகளாக சிவராமன் கார்த்திகா தம்பதியினருக்கு இடையில நடக்குது. பையன் பிறந்த பின் வேலையில் அவள் மீண்டும் சேர்ந்ததில் இருந்து இந்த இடைவெளி ஆரம்பமாகி விட்டது. காலையில் செல்வது இரவில் வருவது என்ற பணம் ஒன்றை மட்டும் தேடும் ஒரு வாழ்க்கை முறையே நாள் தவறாம வாழ்ந்துகிட்டு வராங்க. ஒவ்வொரு இரவும் மனைவியை நெருங்குவதும் அவளின் உடல் அசதியால் அவள் தூங்கி விடுவதும் என இது நிரந்தரமான ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. மறுநாள் காலையில நம்ம சிவராமன், கார்த்திகா இங்க வா, பேசாம நீ வேலையை விட்டுரு, வீட்டிலே இரு, நான் மட்டும் வேலைக்கு போறேன்னு சொன்னாரு. உடனே நம்ம கார்த்திகா, என்னங்க பேசுறீங்க, பையன் படிப்புக்கு மாசம் மாசம் பணம் அனுப்பணும், நம்ம போரூர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு லோன் இன்னும் 5 வருஷம் கட்ட வேண்டியது இருக்கு, இதுல நான் வேற வேலையை விட்டுட்டா நீங்க எப்படி இதை சமாளிப்பீங்க, என்ன விளையாடுறீங்களான்னு நம்ம கார்த்திகா கேட்டாங்க. நம்ம சிவராமன், அது இல்ல, நமக்கு இருக்கிறது ஒரே பையன், நமக்கு எதுக்கு 2 வீடு, அந்த அப்பார்ட்மெண்ட்டை கைமாத்தி விட்டுட்டா 10 வருஷமா நம்ம கட்டின லோன் பணம் நமக்கு திரும்பி வந்துடும், அதுல பையன் படிப்பு செலவெல்லாம் பார்த்துக்கலாம், மீதியை பேங்க்ல போட்டுக்கலாம், நீ கூட நிம்மதியா வீட்டிலேயே இருக்கலாம், இடுப்பு வலி அசதி என ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, நீ கூட 20 வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்படுற, நாம ஒரு மணி நேரம் கூட சந்தோஷமா இருக்க முடியறதில்ல, வாழ்க்கை வாழ்றதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம சிவராமன் சொன்னாரு. உடனே நம்ம சிவராமனை பார்த்துட்டு கார்த்திகா, ஓ புரிகிறது, உங்களுக்கு அதான் பிரச்சனையா, இப்ப அதுக்காக வீடு பணம் வேலை எல்லாத்தையும் தூக்கி வீசணுமான்னு கேட்டாங்க. நம்ம சிவராமா, அது இல்லை கார்த்திகா, நம்ம வாழ்க்கைய நம்ம தான் வாழணும். எனக்கு நீ, உனக்கு நான் தான். நான் உன்கிட்ட தான் வருவேன், வேற யார்கிட்ட போவேன்? நீ எப்ப பாரு முடியல முடியலன்னு சொன்னா நான் என்ன செய்ய என கத்தனும் போல இருந்துச்சு சிவராமனுக்கு. ஆனா மேலும் அசிங்கப்படணும் என நினைச்சுக்கிட்டு அமைதியாக இருந்துட்டாரு. காலையில வேலைக்கு வந்த சாரதா மழையில நனைஞ்சுக்கிட்டு ஈரமா வாசலே நின்றுட்டு இருந்தாங்க. உடனே நம்ம சிவராம டவுலை எடுத்துட்டு போய் கொடுத்து அவ உடலை ஏக்கத்தோடு பார்த்தாரு. தொடத்தவள் நேராக சென்று விறுவிறு என சமையலறையில் உட்கார்ந்து காய்கறி நறுக்கியவாறு இருந்தாள். சிவராமன் மெதுவாக சமையலறைக்கு செல்ல அங்கு சாரதா முழங்கால் வர சேலையை தூக்கி கட்டியவாறு நம்ம அருவாமனையால காய்கறியால நறுக்குவதை பார்த்து பெருமூச்சு விட்டார். சிவராமன் வருவதை கண்ட சாரதா விறுவிறு என எந்திரிச்சு, ஐயா ஆபீஸுக்கு நேரமாச்சு போகலையான்னு கேட்டாங்க. இல்ல சாரதா, இன்னைக்கு போகல, மனசும் உடம்பும் சரியில்லை, தலை வலிக்குது வேற, காப்பி ஒன்று தரியான்னு கேட்டாரு. கேட்டு ஹாலில் சென்று அமர்ந்து கொண்டார். ஒரு நிமிடத்தில் சாரதா காப்பி போட்டு கொடுத்தாள். மாத்திரை எதுவும் வேணுங்களாங்க ஐயா என கேட்டவளை ஏற இறங்க பார்த்தவர், நீ கூட மாத்திரை தான் என மனசுக்குள் கூறியவர் மீண்டும் பெருமூச்சை விட்டவர், சாரதா அந்த தைலத்தை கொஞ்சம் எடுத்துட்டு வான்னு சொன்னாரு. தைலத்தை எடுத்துட்டு வந்து நீட்டியவளிடம், நீயே கொஞ்சம் நெத்தியில பூசி விடுன்னு சொன்னாரு. அவளும் விரலால் தைலத்தை தொட்டு நெத்தியில பூச ஆரம்பிச்சா. 15 வருட வேலைக்கார வாழ்க்கையில முத முதலா சாரதாவின் கை சிவராமன் மீது பட சாரதா கொஞ்சம் நெருக்கமாக நின்று தைலத்தை பூச சிவராமன் மூச்சு சற்று சூடாகவே வேகமாகவே வந்தது. சிவராமனுக்கு இத்தனை வருட வாழ்க்கையில் மனைவியை தவிர வேறு ஒரு பெண் மிக அருகில் வந்த நேரமும் இது. திடீரென சாரதா என கூறியவாறு அவளின் இடையில் கை வைக்க அவள் ஐயா என திடுக்கிட்டு ஒரு அடி பின்வாங்கி, நீங்களாங்க ஐயா, தப்புங்க ஐயா என படபடத்தாள். சேலையை உருவி இடையே மார்பு என எல்லாத்தையும் சரியாக முடியவள் மேலும் ஒரு அடி பின்னோக்கி சென்று விட்டாள். கொஞ்சம் புரிஞ்சு நட சாரதா, ஒரே ஒரு தடவை மாத்திரம் என்றவரை பார்த்த சாரதா, ஐயா நீங்க எங்களுக்கு சாப்பாடு போடுற தெய்வம், உங்களுக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன். ஆனா இது வேறங்க ஐயா, நீங்க பணக்காரங்க, பணத்தை தேடி ஓடுவீங்க, வாழ்க்கையை தொலைச்சிடுவீங்க, கடைசியில தான் வாழ்க்கையை தேடுவீங்க. நாங்க ஏழைங்க ஐயா, என்ன செஞ்சாலும் நீங்க மணிக்கணக்கா அட்வைஸ் சொல்லுவீங்க, நாம தலை குனிஞ்சு நின்று கேட்போம். ஆனா இன்னைக்கு நீங்க தலை குனிஞ்சு நிக்கிறீங்களேங்க ஐயா, இதாங்க ஐயா வாழ்க்கை. சிவராமன் சாரதாவை பார்த்தார். மன்னிச்சிரு சாரதா, என் மனைவி எனக்கு இந்த விஷயத்துல ஒத்து வரல, என்னால இதை அடக்கவும் முடியல, என்ன செய்ய என தலையில கை வைத்தாரு சிவராமன். புரிகிறது எனக்கு, இந்த 20 வருஷமா உங்க வீட்டுல வேலை செய்யறேன், ஒரு நிமிஷம் கூட நீங்க என்னை தப்பா பார்த்ததில்லை. ஆனா இந்த ஒரு சில நாட்களா நீங்க தடுமாறுவதை நான் பார்த்தேங்க ஐயா.
நீங்கள் தப்பாக நினைக்கலனா நான் ஒன்று சொல்லவா? சில விஷயங்களை சொல்கிறேன். நான் அழகாக இருக்கிறேன், சுறுசுறுப்பாக இருக்கிறேன் என என் மேலே ஆசைப்படுறீங்க. அந்த அழகுக்கும் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை தாங்க ஐயா காரணம். நீங்கள் காலையில் ஏந்திரிச்சு சாயந்தரம் வரைக்கும் ஏசியில் உட்காந்து வேலை பார்க்குறீங்க. மனசுக்கும் மூளைக்கும் தான் வேலை. ஆனால் உடம்பு அப்படியே தான் தூங்குது, வேர்வை கூட வராது. இது பின்னாடி நிறைய பிரச்சனை தருது. நாங்கள் ஓடி ஆடி மூச்சு வாங்கி வேர்வை சிந்தி வேலை செய்கிறோம். உடம்பும் தூங்காது, அழகாக வரும். நீங்கள் வீடு வந்ததும் சோர்வாக இருக்கு என மெத்தையில் படுத்துருவீங்க. ஆனால் நாங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னைய மாதிரி உடலால் கஷ்டப்பட்ட என் கணவர் வருவார். ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நடந்த கதைகளை பேசிக்கிட்டு சந்தோஷமாக ஒன்றா தூங்குவோம். குறைஞ்சது வாரத்துக்கு 4 வாட்டி சரி சந்தோஷமாக இருப்போம். காம உறவு என்கிறது ஒன்றும் கெட்டது கிடையாது. நாம் அதை கெட்டது, தப்பு, அசிங்கம் என நாம தான் ஓரங்கட்டி வச்சிட்டோம். பசி தூக்கம் போல காமமும் மனிதனின் முக்கிய உணர்வு. பசி எடுத்தா சாப்பிட்றதும் தூக்கம் வந்தா தூங்குறதும் அதே மாதிரி தான் உடல் உணர்வு வரும்போது நம்ம துணையோடு பகிர்ந்துக்கிறதும். ஆனால் உங்களை மாதிரி பணம் பணம் என ஓடும் கணவன் மனைவிகள் ஒழுங்கா சாப்பிட்றதும் இல்லை, ஒழுங்கா தூங்குறதும் இல்லை, ஒழுங்கா உடலுறவு வைக்கிறதும் இல்லை. மனைவி விரும்பும்போது கணவனுக்கு முடியாமல் இருக்கும், கணவன் விரும்பும்போது மனைவிக்கு முடியாமல் இருக்கும். உடல் உறவு இல்லாதவங்க மன ரீதியாக இறுக்கமடைகிறாங்க, கோவப்படுறாங்க, வாட்டமாகவே இருப்பாங்க. ஒரு வாரம் லீவு போட்டுட்டு வெளியூருக்கு போங்க, ஹோட்டலில் ரூம் போட்டு தங்குங்க, அம்மா மனசு மாறும். அம்மாவுக்கு ஆசை இல்லாமல் இருக்காது, ஆனால் அவங்க வேலை அவங்கள விடுறதில்ல. அதனால் லீவு போட்டுட்டு வெளியூர் போங்க சார், சரியாயிடுன்னு நம்ம சாரதா சொன்னாங்க. மறுநாள் சிவராமன் கார்த்திகாவை கூப்பிட்டுட்டு, நமக்கு என்னோட ஆஃபீஸில் ஒரு வாரம் இலவசமாக மலேசியா சுற்றுலா பயணம் கொடுத்துருக்காங்க. ஹோட்டல் மற்றும் சுற்றி பார்க்குற ஏற்பாடும் ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாம் இலவசம். நீ ஆஃபீஸில் ஒரு வாரம் லீவ் போடு அப்படின்னு நம்ம சிவராமன் சொன்னார். உடனே நம்ம கார்த்திகாவும் அப்படியாங்க, மலேசியாவா, சூப்பருங்க, சரி என்ற கார்த்திகாவே ஆச்சரியமாக பார்த்தார். புறப்படும் போது வாசல்ல நின்ற சாரதாவை பார்த்தவர் சிவராமன் எதுவும் தெரியாத அப்பாவை போல் வெள்ளந்தியாக புன்னகைத்தவாறு ஹாப்பியா போய் வாங்க என்று கையசைத்தாள் சாரதா. இதே சாரதாவின் இடத்தில் வேறு பெண் யாராவது இருந்திருந்தால் தான் தப்பாக நடக்க முயன்றதை பெருசாக்கி குடும்பம் பிரியும் வரை கொண்டு சென்று இருப்பார்கள். ஆனால் ஏழ்மையாக இருந்தாலும் தாம்பத்திய வாழ்க்கை என்றால் என்ன என நன்றாக தெரிந்து வைத்திருந்தாள் சாரதா. படிப்பை விட அனுபவமே சிறந்தது என சாரதா நிரூபித்து விட்டாள் என மனசுக்குள் நினைத்து கொண்டு ஏர்போர்ட் நோக்கி சென்றார். மலேசியா ஹோட்டல் ரூம் என்னங்க, ரூம் நல்லா இருக்குல்லன்னு நம்ம கார்த்திகா சொன்னாங்க. நம்ம சிவராமன் ரூம் மட்டுமா, நீ கூட தான் நல்லா இருக்கியே, இன்று நம்ம திருமணமான முதலிரவு ஞாபகம் வருது. உன் முகத்தில் புத்துணர்ச்சி, அழகு, சிரிப்பு எல்லாமே தெரிகிறது.
என சிவராமன் சொன்னார். உடனே நம்ம கார்த்திகா, சீ போங்க பழசையெல்லாம் பேசிட்டு என தன் கால் நகங்களுக்கு பூச்சி பூச ஆரம்பித்தாள். இரு இரு அவள் அருகில் கட்டிலில் சென்று உட்கார்ந்தவர் அவளின் கால்களை தூக்கி தன் மடியில் வைத்து நகைப்பூச்சை அவர் பூசிவிட ஆரம்பித்தார். என்னங்க இது, நீங்க சரியா பூச மாட்டீங்க என கூறியவள், என்னங்க தைலம் கொண்டு வந்தீங்களா என்று வெட்கத்தோடு கேட்டாள் கார்த்திகா. தைலம் என்ன தைலம், இன்னைக்கு நான் தான் உனக்கு தைலம், லைட் ஆஃப் பண்ணு. நாட்கள் ஓடியது. 5 நாட்கள் ஓடியது. இப்ப சிவராமனும் கார்த்திகாவும் கைகோர்த்து தான் வெளியே சுற்றி பார்க்க கிளம்புகிறார்கள். மிக நெருக்கமாகவே ஒன்றாகவே அமர்வது நடப்பது என அவர்களின் இடைவெளி குறைய ஆரம்பித்தது. பயணம் முடிந்து வீடு திரும்பிய சிவராமன் கார்த்திகாவை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். சாரதா என்னங்க என்னங்க என்று சிவராமன் பின்னாடியே சுற்றியதை சிரிப்போடு பார்த்தாள். என்னங்க ராஜினாமா லெட்டரை ஆபீஸுக்கு அனுப்பிட்டேன், இனி நான் வீட்டில் தான் இருக்க போறேன், நம்ம அப்பார்ட்மெண்ட்டை வித்துடுங்கன்னு நம்ம கார்த்திகா சொன்னான். சிவராமன் திரும்பி சாரதாவை பார்த்தார். நீ படிக்காத மேதமா என்று மனசுக்குள் கூற, என்னங்க அந்த தைல பாட்டிலை எடுத்துட்டு வாங்க, சரியான இடுப்பு வலி என படுக்கை அறையில் இருந்து சத்தம் வந்துச்சு. இதோ தைலம் ரெடி என சிவராமன் ஓட சமையல் அறையில் தன் இளம் சிரிப்புடன் வேலையை தொடர்ந்தாள் சாரதா. இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.